பதுவைப் புனிதர் தூய அந்தோனியார். பெர்னார்டின் என்பதுதான் அந்தோனியாரின் திருமுழுக்கு பெயர். அந்தோனியார் என்பது தூய வனத்து அந்தோனியார் மீது இவர் கொண்ட பற்றினால் வைத்துக் கொண்டது. இவர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் போர்ச்சுகல் நாட்டில் உள்ள லிஸ்பன் நகரில் பிறந்தார். இவருடைய தந்தை மார்டின், இவருடைய தாய் தெரசா பயஸ் தவேரா ஆவார். இவருடைய குடும்பம் லிஸ்பனில் அரசராக இருந்த இரண்டாம் அல்போன்சாவுக்கு மிக நெருக்கமான குடும்பம். அந்தோனியார் தன்னுடைய பள்ளி கல்வியை லிஸ்பனிலுள்ள கத்தீட்ரல் பள்ளியில் படித்தார். தன்னுடைய பதினைந்தாவது வயதில் தூய அகஸ்தினார் சபையில் சேர்ந்து கொயிம்ரா என்ற இடத்தில் குருவாக படிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டார். ஒரு சமயம் மொராக்கோ நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்க சென்ற தூய பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் சிலர் கொல்லப்பட்டு அவர்களுடைய உடலானது அந்தோனியார் இருந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதை பார்த்த அந்தோனியார் தானும் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து மொராக்கோ நாட்டிற்கு சென்று அங்கே மறைசாட்சியாக உயிர் துறக்க துணிந்தார். அதன்படி இவர் கப்பலில் மொராக்கோ நாட்டிற்கு பயணமானார். ஆனால் போகும் வழியில் நோய்வாய்ப்பட்டு நலிவுற்ற நிலைக்கு தள்ளப்படவே தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவர் கப்பலில் திரும்பிக் கொண்டிருந்த போது கடலில் ஏற்பட்ட புயலின் காரணமாக கப்பல் சிசிலியில் தஞ்சம் அடைந்தது. எனவே இவர் சிசிலியில் தரை இறங்கினார். சிசிலியில் தான் அந்தோனியார் தூய பிரான்சிஸ் அசிசியாரை சந்தித்தார். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இவர் அவர் அருகே இருந்த ஒரு பங்கில் மறைபோதக பணியை ஆற்றி வந்தார். இந்த நேரத்தில் போர்லியா என்ற இடத்தில் குருப்பட்டம் நடைபெற்றது. குருப்பட்டத்திற்கு அந்தோனியாரும் சென்றிருந்தார். அந்த குருப்பட்டத்தில் மறையுரை ஆற்ற வேண்டிய குருவானவர் வராமல் போகவே சபை தலைவர் அந்தோனியாரை கேட்டுக்கொண்டதற்கிணங்க இவர் மறையுரை ஆற்றத் தொடங்கினார்.
இவர் மறையுரை ஆற்றுவதை பார்த்த மக்கள் கூட்டம் வியப்பில் ஆழ்ந்தது. இறை வார்த்தையை இவர் விளக்கிய விதம் மடை திரண்ட வெள்ளம் போல இவரிடமிருந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் பார்த்தவர்கள் மெய் மறந்து நின்றார்கள். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு அந்தோனியாருடைய புகழ் எங்கும் பரவியது. இவர் லாம்பர்டி என்ற பகுதி முழுவதும் நற்செய்தி அறிவிக்க பணிக்கப்பட்டார். அந்தோனியார் இறை வார்த்தையை விளக்கிய விதத்தைக் கண்டு மக்கள் பல இடங்களிலிருந்தும் இவருடைய போதனை கேட்க வந்தார்கள். அப்போது இவர் ஆற்றிய புதுமைகள் ஏராளம். ஓரிடத்தில் அந்தோனியாரின் போதனை கேட்பதற்காக பெண்ணொருத்தி தன்னுடைய குழந்தையை தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு வந்து விட்டார். இவர் அந்தோனியாரின் போதனையை கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்ற போதும் குழந்தை அருகே கொதித்துக் கொண்டிருந்த தண்ணீரில் விழுந்து இறந்து போனது. அப்போது அந்த பெண்மணி அடைந்த துக்கத்திற்கு அளவே இல்லை. எனவே அவர் அந்தோனியாரை அணுகி வந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றும்படி கெஞ்சி கேட்டார். அந்தோனியாரும் அவர் மீது இரக்கம் கொண்டு அந்த குழந்தையை உயிர்ப்பித்து தந்தார். அந்தோனியார் வாழ்ந்த காலத்தில் நற்கருணையில் ஆண்டவரின் பிரசன்னம் இல்லை என்று ஒருவன் மறுத்து வந்தான். அந்தோனியார் அவரிடத்தில், நீ உன்னிடத்தில் இருக்கும் கழுதையை மூன்று நாட்கள் பட்டினி போடு, மூன்று நாட்களுக்கு பிறகு அதை இங்கே அழைத்து கொண்டு வா. அப்போது அதன் முன்பாக உணவையும் நற்கருணை ஆண்டவரையும் வைப்போம். ஒருவேளை அது நற்கருணை ஆண்டவருக்கு அடிபணிந்தால் அப்போது நீ நற்கருணையில் ஆண்டவர் இருப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவரிடத்தில் சொன்னார். அந்த மனிதரும் அதற்கு சரியென்று சொன்னார். அந்த மனிதர் மூன்று நாட்களுக்கு பிறகு தன்னுடைய கழுதைக்கு உணவேதும் தராமல் அந்தோனியாரிடத்தில் கொண்டு வந்தார். அந்த கழுதைக்கு முன்பாக உணவும் இன்னொரு பக்கம் அந்தோனியார் நற்கருணை ஆண்டவரை கையில் ஏந்தியும் இருந்தார். மூன்று நாட்கள் கழுதை ஒன்றும் சாப்பிடாமல் இருந்ததால் உணவே உட்கொள்ளும் என்று அந்த மனிதர் நினைத்தார். ஆனால் அக்கழுதை நற்கருணை ஆண்டவர் முன்பாக முழந்தாள் படியிட்டு வணங்கியது. இதை கண்ட அந்த மனிதர் அந்தோனியாருடைய காலில் விழுந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டார். ஒரு சமயம் ரூபினி நாட்டில் இருந்த யூதர்கள் சிலர் அந்தோனியார் மீது பொறாமை கொண்டு இவருடைய உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொல்ல பார்த்தார்கள்.
ஆனால் அந்தோனியாரோ விஷம் கலந்த அந்த உணவின் மேல் சிலுவை அடையாளம் வரைந்து உண்டு அவர்களுடைய சூழ்ச்சியை வெற்றி கொண்டார். அந்தோனியார் இப்படி பல்வேறு இடங்களுக்கு சென்று மறைபோதக பணியை செய்ததால் இவருடைய உடல் தளர்வுற்றது. இவர் தான் விரைவிலேயே இறக்க இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவராய் தன்னுடைய உடலை பதுவா நகருக்கு எடுத்துக்கொண்டு போகும்படியாக தன்னுடைய சகோதரர்களை கேட்டுக்கொண்டார். ஆனால் இவர் அர்சலா நகரை அடைந்த போது இவருடைய ஆவி இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்தது. இவர் இறக்கும் போது இவருக்கு வயது முப்பத்தாறு. பின்னர் சகோதரர்கள் இவரை பதுவா நகரில் அடக்கம் செய்தார்கள். அந்தோனியார் இறந்த அடுத்த ஆண்டிலேயே இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் இறந்த முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இவரது உடலை இடமாற்றம் செய்யும் முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டது. அப்போது இவருடைய கல்லறையை திறந்து பார்த்தபோது இவருடைய நாவு மட்டும் அழியாமல் இருந்தது. இதை பார்த்த பொனவேந்தோர், ஓ பரிசுத்த நாவே, நீ எப்போதும் இறைவனை போற்றி புகழ்ந்ததால் அழியாமல் காக்கப்பட்டாய் என்றார். அந்தோனியார் இறந்து எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இவருடைய நாவு இன்றைக்கும் அழியாமல் இருப்பதை பார்க்கும்போது அந்தோனியார் தன்னுடைய நாவினால் இறைவனுக்கு எந்த அளவு மகிமை சேர்த்திருப்பார் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த பன்னிரெண்டாம் பத்திநாதர் அந்தோனியாரை திருச்சபையின் மறைவல்லுநராக உயர்த்தினார். பதுவை புனிதர், கோடி அற்புதர், புதுமை வள்ளல் என்ற பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் தூய அந்தோனியார். ஆகவே தூய அந்தோனியாரின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவரை போன்று இறைவனிடத்திலும் நம்மோடு வாழும் சக மனிதரிடத்திலும் அன்பு கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவன் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய அந்தோனியார் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.